தங்கமயிலோட வக்கீல் புதுசாக 2 பேரை விசாரணை பண்ணணும்னு கேட்குறாரு. ஏற்கனவே விசாரித்ததில் யாருமே தங்கமயிலை பாண்டியன் வீட்டில் கொடுமைப்படுத்தவே இல்லைன்னு தானே சொல்லியிருக்காங்க, இப்போ ஏன் புதுசாக 2 பேரை விசாரணை பண்ணணும்னு சொல்கிறீங்கன்னு பாண்டியன் வக்கீல் கேட்குறாரு. அப்போ யாருமே சொல்லாமல் இருந்திருக்கலாம், இப்போ 2 பேர் கோர்ட்டுக்கு வந்து என்ன நடந்துச்சுன்னு சொல்ல நினைக்கிறாங்க, அவங்கள விசாரிக்க அனுமதி கொடுங்க யுவரானர்னு சொல்கிறாரு. ஜட்ஜு சரி விசாரிக்கலாம்னு சொன்னதும் முத்துவேல் முத்துவேல் முத்துவேல்னு கூப்பிடுறாங்க. முத்துவேல் சக்திவேலை பார்க்குறாரு. போங்க நான் சக்திவேல் சொல்கிறாரு. இவரும் எழுந்து வர்றாரு. பாண்டியன் ஃபேமிலி ஆச்சரியமாக பார்க்குறாங்க. இவங்க 2 பேரும் மயிலுக்கு சப்போர்ட் பண்ணி வந்திருக்காங்களேன்னு நினச்சி என்ன நடக்க போகுதோன்னு பக்கு பக்குன்னு பார்க்குறாங்க. எழுந்து வர்றதை பார்த்த பாக்கியாவும் மாணிக்கமும் எழுந்து ஐயான்னு ஜாடையாக எங்களுக்கு ஆதரவாக பேசுங்கன்னு சொல்கிறாங்க. அவரும் அவங்கள ஒரு லுக்கு விட்டுட்டு போகிறாரு. கூண்டில் ஏறி வணக்கங்க ஐயான்னு ஜட்ஜை பார்த்து சொல்கிறாரு.